இப்போ தர்மம் கர்மம் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? தர்மஸ்தானம் அப்படிங்கிறது எந்தெந்த பாவம்? ஒன்று அஞ்சு ஒன்பது தர்மஸ்தானம். நீதி நெறி தவறாமல் வாழ்கிறது தர்மஸ்தானம். அதே இது இந்த பாவங்கள் ரெண்டு ஆறு பத்துக்கு பன்னிரெண்டாம் வீடாயிருது இல்லையா? ரெண்டாம் வீட்டுக்கு பன்னெண்டு ஒன்றாம் வீடு, ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டு அஞ்சாம் வீடு, பத்தாம் வீட்டுக்கு பன்னெண்டு ஒன்பதாம் வீடு. அப்போ இந்த தர்மஸ்தானத்தை விருத்தி செய்வது ரெண்டாறு பத்தாம் பாவம். அப்போ இவர் கர்மத்தை கம்ப்ளீட்டாக தொலைச்சிட்டு தர்மத்தை கையில் எடுத்துட்டு இந்த ஜென்மாவிலிருந்து அவர் போவார். புரியுதா? அதே இது ஒன்று அஞ்சு ஒம்பது தர்மஸ்தானம், அதற்கு பன்னிரெண்டாம் வீடான நாலு எட்டு பன்னெண்டாம் வீடு, இந்த பாவங்களுக்கு பன்னெண்டாம் வீடாகுது இல்லையா? அவர் இந்த ஜென்மாவில் இருந்து நம்ம போகும்போது கர்மத்தை எடுத்துகிட்டு போவார். அவர் நடை அவருக்கு கடைசி காலத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்திகள் ரெண்டாயிரம் பத்து காட்டுச்சுன்னா அவர் கர்மத்தைலாம் இங்கே விட்டுட்டு தர்மத்தை மட்டும் மேலோகத்துக்கு எடுத்துகிட்டு போவார். இங்கே நாலு எட்டு பன்னெண்டு வேலை செஞ்சுன்னா இங்கேருந்து த தர்மத்தை பூரா பால் பிடிச்சிட்டு கர்மத்தை மட்டும் மேலே எடுத்துகிட்டு போவார். அதனாலதான் ரெண்டாயிரம் பத்து கர்மஸ்தானம், ஒன்னஞ்சு ஒம்பது தர்மஸ்தானம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இதைத்தான் தர்மம் கர்மம்னு சொல்கிறோம். இப்போ பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் சம்பாரித்து நிம்மதி இல்லாமல் ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் போய் கொடை கொடுக்கறது, கோயிலுக்கு திருப்பணிகளுக்கு செலவு பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? அவங்களுடைய கர்மாவின் பலனை குறைக்கிறதுக்காண்டி தான் இந்த வேலையை செய்கிறாங்க. இன்பேலன்ஸாக இருக்கிறத பேலன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம அவர் தகுதிக்கு போய் எவ்வளோ தூரம் கொடை கொடுக்க முடியுமோ கொடுத்தோம்னா அது தர்ம வரவில் வர வச்சுக்கணும். எவ்வளோ தூரம் அடுத்த விட்ட பிடுங்குறவங்களோ கர்மத்தில் அது வர வைக்கும். அது இந்த ஜென்மாவில் எந்த ஜென்மத்திலேயா அந்த கர்மத்தை அவர் அனுபவிச்சுட்டே ஆகணும், தர்ம பலனையும் அவர் அனுபவிச்சுட்டே ஆகணும். அதனால் இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம இங்கே என்ன விதைக்கிறோமோ அதை நம்ம அறுவடை பண்ண முடியும். புரியுதா? பொதுவாக நம்ம கையிருப்பு பணம் வந்து ரெண்டாம் வீடு, நம்ம ஊதியத்தில் இருந்து வரக்கூடிய பணம் ஆறாம் வீடு, வேலை பார்த்து அதன் மூலமாக வர்றது ஆறாம் பாவம். நம்ம சுயமாக ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்கிறது பத்தாம் பாவம்.
வேலை பார்க்குறவன் என்ன நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்க முடியுமா? சர்வீஸில் இருக்கிறேன். அந்த காலத்தில் அந்த ஆப்ஷன் இல்லை. இப்போ திறமை இருந்தால் சம்பாதிக்கலாம். அது வந்து அட்வைசராகவும் கொடுக்கறதுனால அவருக்கு வெகுமதியாகவும் கிடைக்கும் கிடைக்கும். அந்த காலத்தில் அது கிடையாது. அதனால் ரெண்டு ஆறுங்கிறது ஊதியம் அப்படிங்கிற கான்செப்டில் அந்த காலத்தில் கையாண்டாங்க. இந்த கால பத்தாம் வீடை வந்து சுயதொழில்னு எடுத்தாங்க. பத்தாம் வீடை வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கர்ம கர்மத்தை தொலைக்க தர்மம் செய் அப்படிங்கிற ஒரு போதனைகளும் சொல்லுவாங்க. அதை எதுக்காக தர்மம் செய் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பத்தாம் வீடுன்னா நீங்கள் எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு சின்ன பொய் சொல்லாமல் நீங்கள் எந்த தொழிலும் பண்ண முடியாது. அதில் நம்ம அதன் மூலம் வருவாயை ஈட்டுறதுனால அது கர்மஸ்தானம் அப்படின்னு பத்தாம் வீடை நம்ம சொல்கிறோம். அந்த கர்மத்தை தொலைக்கணும்னா பத்தாம் வீட்டிற்கு எட்டு பன்னெண்டாம் வீடு அஞ்சு ஒன்பதாம் வீடு இல்லையா? இந்த அஞ்சு ஒன்பதாம் பாவம் தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ நிறைய பணம் இதெல்லாம் வசதியெல்லாம் வாக்கி வாச்சவனுக்கு அவன் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கான். ஏன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டாம் பாவங்கள் வலுப்பெறும்போது இவனுக்கு அபரிமிதமான பொருளாதாரங்கள் வந்து சேரும், வருமானம் வரும், புகழும் கிடைக்கும். ஆனால் இந்த பாவங்கள் பூரா உயிர் பற்றான பாவங்களுக்கு பன்னிரெண்டாம் வீடாக வந்துடுது இல்லையா? அந்த பன்னெண்டா வர்றதுனால அந்த உயிர் பற்றான பாவங்கள் பூரா பலவீனமாயிரும். அப்போ வீட்டில் மனைவி மக்கள் உறவினர்களோட ஒரு அந்நியோன்யமாக இருக்க முடியாது. கடைசியில் இவர் சம்பாரித்த பணம் இவருக்கு நிம்மதியை தரலைன்னு போய் என்ன செய்கிறாரு, கோயில் குளம்னு போய் அங்கங்கே தன்னுடைய கையில் இருக்கிற பணத்தை காலி பண்ணுறது வந்து பத்தாம் வீட்டிற்கு எட்டு பன்னெண்டாம் வீடான அஞ்சு ஒன்பதாம் வீடு தர்மஸ்தானம். இந்த ரெண்டாம் வீட்டிற்கு இது நாலு எட்டாம் வீடாக வர்றதுனால இவர் கையிருப்பு பணத்தை குறைக்க குறைக்க இவருக்கு பொருள்பற்றான பாவங்கள் வலிமை இழந்து உயிர் பற்றான வா பாவங்கள் வலிமையாக ஆரம்பிக்கும். அப்போ அவர் வாழ்நாளில் நிம்மதியை கூட்டுவதற்காகவே கர்மத்தை தொலைக்க தர்மம் செய் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதனால எல்லாரையும் தர்மம் செய்யுங்க, மற்றவர்கள் மேலே பரிதாபப்படுங்க, அன்பு பாசம் வைங்க அப்படின்னு பல கோணத்தில் பல விதத்தில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாறு பத்து வேலை செஞ்சிச்சுன்னா நம்ம கர்மம் கூடும். நாலு எட்டு பன்னெண்டு வேலை செஞ்சிச்சுனாவே கர்மத்தை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டு நம்மளை வேர்ல்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அதை வழி அனுப்பிச்சு வச்சோம். நாலு எட்டு பன்னெண்டாம் வீடுகள். அதனால தான் அறம் பொருள் இன்பம் வீடு வேறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு புகழ் தொழில் எல்லாம் வளரும் போது அவனுக்கு வந்து பல இன்னல்கள் திடீர்னு தேடி வரும். ஏன் அப்படின்னா இந்த பத்தாம் வீடு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு பதினோராம் வீடாயிருது இல்லையா?
அதே மாதிரி எட்டாம் வீட்டிற்கு அது மூணாம் வீடாயிருது இல்லையா?
ம், ஆமா.
அதனால இவனுக்கு பணம் பொருள் சேர சேர இவனால் நிறையா பேர் பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அதனால நஷ்டம் கஷ்டங்களையும் மற்றவங்க அனுபவிப்பாங்க. அங்கே இவர்கிட்ட பந்த பாசங்கிறதே இருக்காது. அப்போ இவருக்கு பல வகையில் எதிரிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே இது நல்லா வந்துக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு செத்து போனாங்க அப்படின்னா அதெல்லாம் எதனாலன்னா இந்த பத்தாம் பாவமும் வலுவாக இருக்கும்போது இந்த எட்டுக்கு அது சப்போர்ட் பண்ணி அவரை திடீர்னு மரணம் அடைய வச்சு விடும். அதனால தான் நம்ம சுற்றி இருக்கிறவங்க பாரு நல்லா வளர்ந்து வந்தாயா திடீர்னு போய் சேர்ந்துட்டாயா அப்படின்னு நம்ம பல சொல்லுவோம். அதுக்கு காரணம் இந்த பத்தாம் பாவம் தான். அந்த பத்தாம் பாவங்கிறது கர்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு செயலை செய்யும். அது சிறு குழந்தைக்கு அந்த பத்தாம் பாவ தசை வரும் புத்தி வரும்போது இவன் ஏதோ கர்ம காரியங்கள் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். கர்ம காரியம்னா இறப்புங்கிறது மட்டும் கிடையாது, இதனால் என் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு கெடுதல் வரப்போகுது அப்படின்னு அதனுடைய பொருள். ஒருத்தருக்கு தொழிலே சரியில்லை அப்படின்னா அவன் வந்து பத்திற்கு எட்டாம் வீடான அஞ்சு ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும்போது அவர் வந்து தொழில் முடக்கங்கள் ஏற்பட்டு வாழ்கிறதுக்கே வழி இல்லாமல் அவர் கோயில் குளமாக சுற்றிக்கிட்டு இருப்பார். தர்ம காரியங்கள் பண்ணுவாங்க, இருக்கிறத வச்சு தர்ம காரியங்கள் பண்ணி எல்லாத்தையும் அழிக்கிறார். அப்படி அழிக்கும்போது அங்கே கர்மஸ்தானம் குறைந்து அவர் ஆன்மீக சிந்தனையோடைய வாழ்க்கையை நடத்திட்டு போகிறார். அது வந்து அஞ்சு ஒன்பதாம் பாவம் ஆன்மீகத்தை குறிக்கும். ஒருத்தர் நல்ல பல கோடிக்கணக்கில் சம்பாரித்து சொத்துக்களை நிறைய சேர்த்து வச்சுருப்பார். அவருக்கு இங்கே ரெண்டு ஆறு பத்து பாவங்கள் வேலை செய்கிறதுனால இவருக்கு கர்மங்கள் வந்து அதிகமாக டெவலப் ஆயிடும். அதனால் இவருடைய கடைசி காலத்தில் வந்து நோய் நொடி, பிணி பீடைகள், உறவினர் பகை, ஒற்றுமை குறைவு இதெல்லாம் அங்கே வந்து அவரை சந்திப்பார். அங்கே நிறையா பணம் வந்துச்சுல, அந்த பணத்தை அவருக்கு கர்மங்கள் ஏற்ப வலுப்படுறதுக்காண்டி உண்டான வேலைகளை பூரா நிறைய பிரச்சனைகள் அங்கே கொண்டாடும். அப்போ தான் அவர் வந்து பணம் இருந்துச்சுன்னா இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்ட்டு நம்ம பேர் சொல்கிற மாதிரி ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் இருப்பை எடுத்து ஒரு கோயில் கட்டுறதோ அல்லது ஒரு ஆசிரமம் நடத்துகிறதோ ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறதோ இலவச வைத்தியம் பண்ணுறதோ இந்த மாதிரி முகாம்களை அல்லது ட்ர ட்ரஸ்ட்டுகளை அமைச்சு அவர் வந்து அந்த ஃபண்ட்ஸை செலவழிக்க செலவழிக்க இவருடைய ஃபண்டு குறைய குறைய அவருடைய கர்மாவும் குறையும். அப்போ அவர் கடைசி காலத்தில் பெயர் புகழோட அவருக்கு அந்த தர்மம் வந்து அவருக்கு அந்த கடைசி காலத்தில் அவருக்கு அதை கொடுத்து அவருடைய எண்ட் ஆஃப் the லைஃப்பில் அவருக்கு பெயர் புகழை அங்கே.
இது போலதான் கர்மம் தர்மத்தை நாம் எப்படி கூட்டிக் கொள்வது குறைத்து கொள்வதுங்கிறது பாஸ்கரா ஜோதிட முறையில் மட்டும்தான் இந்த டெக்னிக்ஸை நம்ம வந்து பார்க்க முடியும். மற்ற ஜோதிட முறைகளில் இந்த கான்செப்டை நீங்கள் உள்ள திணிக்க முடியாது. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.